அதாவது இறந்தவருக்காக வேண்டி நம்மளும் என்ன செய்கிறது அப்படிங்கிற விளங்கிட்டோம். இப்ப இந்த பாடிக்கு இப்ப வர்றோம், எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு நம்ம பார்க்க போறோம். அப்புறம் ரூஹு என்ன செய்யுதுன்னா இருக்குது, அதெல்லாம் விளக்க வேண்டியிருக்கும். அது வந்து கபூர்ல கொண்டு வைக்கும்போது ரூஹுக்கு எடுத்துக்கிறோம். இப்ப என்ன செய்வோம், இந்த பாடிக்கு என்னென்னலாம் நம்ம செய்யணும். ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு சொன்னா அந்த உடம்புக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி இருக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு ஆள் இறந்த உடனே முதல் வேலை வந்து கண்களை மூட வேண்டும். இறந்துட்டாருன்னு பாருங்களேன், இறந்தவன அந்த சூடு இருக்கும் பொழுதே, இல்லாட்டி மூடாத அப்புறமேலு சூடு இருக்கும் போதே முன்ன மூடிக்கணும். இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காஞ்சி போச்சுன்னு வைங்க, சூடு போச்சுன்னு அப்புறம் உங்களுக்கு மூடவே முடியாது. அதனால இறந்த உடனே அந்த உடம்பு நம்ம சொல்லுப்படி கேட்கும். இப்படி மூடா மடக்கணும் மடக்கணும் மாதிரி நின்றுக்கிறேன், நீட்டினா நீட்டின மாதிரி நின்றுக்கிறேன், இப்படி மடக்க நினைச்சா மடக்கி அப்பவே மடக்கி வச்சுட்டீங்கன்னு வைங்க, மடக்கிக்கிறோம். கொஞ்ச நேரம் வச்சிருந்தா அப்புறமேல திறக்காது. உதாரணம் அது மடக்கி வச்சிருக்கு நான் சொல்லல, அந்த உடம்பு வந்து நம்ம சொல்லலாம் கேட்கும் கொஞ்ச நேரத்துக்கு. அந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சிடணும், ஃபர்ஸ்ட் வேலை வந்து கண்களை மூடிவிட வேண்டும். இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, சஹீஹ் முஸ்லிம்ல 1528வது hadees இல் இருக்கிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சலமா சக்ராத்தில் இருக்கும் பொழுது, என் கணவர் சக்ராத் ஹாலில் இருக்கும் பொழுது வீட்டிற்கு வந்தார்கள். அப்ப அது சுக்க பசருஹு, அவங்களுடைய பார்வை நிலை குத்தி போய் இருந்தது. பார்வை வந்து உயிர் போனோன்னு அப்படி ஆயிரும். உயிர் போனோன்னு அந்த சக்ராத்துல மலக்குகள் உயிரை வாங்கும் பொழுது எப்படிலாம் வாங்குவாங்கிறது நம்ம பின்னாடி வைப்போம், அந்த ரூஹை பத்தி பேசும் பொழுது. அப்ப அந்த உயிர் போனதுனால இப்படி நிலை குத்தி இப்படி நிற்கும், பார்க்கவே பயமா இருக்கும். பணத்தை பார்க்குற மாதிரின்னு சொல்றாங்கல்ல, அந்த பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரி இருந்தவன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஅக்மலஹு, அவங்களே வந்து அந்த கண்ணை என்ன செய்யறாங்க, அப்படி இமை அப்படி மூடி அதை வந்து கண் பார்வை தெரியாம என்ன செய்யறாங்க, மூடினார்கள். சும்மா கால, பிறகு அவர்கள் சொன்னார்கள், இன்ன ரூஹ இதா குபில, உயிர் கைப்பற்றப்படும் பொழுது தபியகுல் பசரு, பார்வை அதை தொடர்ந்து போகிறது. எதுக்கு அப்படி இருக்குது? இந்த மலக்கு எடுத்து இப்படி மேல போறாரா உயிரை, இப்படி கண்ணு இப்படி நிலை குத்துது, கண்ணு அதை பார்க்குது. அந்த உயிர் போறதை பார்த்து என்ன செய்தான், அதை பார்வை பின்தொடர்ற காரணத்தினாலதான் எல்லா கண்களும் ஒரு நிலை குத்தி நிற்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வேலை என்ன, பாடியை போட்டுக்கொண்டு முதல் வேலை கண்களை மூடிவிட வேண்டும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்றால், இறந்த உடனே யாரெல்லாம் அந்த இடத்துல இருக்கிறார்களோ, ஜனாசா தொழுகையில செய்யற துவாவெல்லாம் தனி, இறந்த உடனே இறந்துட்டார் என்ற உடனே அவருக்கு செய்யற ஏற்கனவே ஒரு துவா சொல்லி தந்து, நமக்கு ஒரு ஆள் இறந்த உடனே எங்களுக்கு இதை விட சிறந்ததை கூட அல்ல அப்படின்னு கேட்கறது நமக்காக வேண்டி உள்ளது. அவருக்கு ஒண்ணு செய்யணும். ஒரு ஆள் இறந்துட்டார், அந்த இடத்துல நம்ம நிக்கிறோம், நோயாளியே பார்க்க போயிருக்கிறோம். நம்ம பார்க்க போகும்போது நம்ம கண்ணு முன்னாடி அப்பதான் அவர் மண்டையை போடுறாரு. இப்ப நமக்கு என்ன கடமை, அதுக்கு ஒரு துவா இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே அபூ சலமாவுடைய ஜனாசா நோய் வாய்ப்படு போறாங்க, கண்ணை மூடிட்டு என்ன செய்யறாங்க, சும்மா கால, பிறகு சொல்கிறார்கள், அல்லாஹு மக்ஃபிர் லி அபி சலமா, இறைவா அபூ சலமாவை மன்னிப்பாயாக. உடனே துவா செய்யணும். நம்ம அடக்கம் பண்ணிட்டு தான் துவா செய்யணும். இது யார் செஞ்சிருக்கிறோம்? எத்தனை ஜனாசாவுக்கு போயிருக்கிறீங்க, இறந்து போன ஆளுடைய பாடி கிட்ட நிக்கிறீங்க, அவருக்கு மன்னிப்புக்காக நம்ம அப்ப கேட்டோமா?
அதை கேட்டு தான் மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் கண்ணை மூடணும். ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச வேலை என்னன்னு கேட்டா, அல்லாஹும்ம மக்ஃபிர் லி அபி சலமா, அபு சலமாவுக்கு மன்னிப்பாயாக ஒன்னு, வர்ஃப தரஜத்தஹு ஃபில் மஹ்தியீன், நேர் வழி காட்டப்பட்ட மக்களோடு சேர்த்து இவருடைய தகுதியை தர்ஜாவை உயர்த்துவாயாக. வஅக்லிஃபுஹு ஃபீ உக்பிஹி ஃபில் காபிரீன், எஞ்சி இருக்கிற மக்களுக்கு வந்து அவருடைய பிரதிநிதிகளை, அவர் சார்பாக பிரதிநிதிகளை நீ ஏற்படுத்துவாயாக. வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், எங்களையும் அவரையும் ரப்புல் ஆலமீனை மன்னிப்பாயாக. வஃப்ஸஹு லஹு ஃபீ கப்ரிஹி, அவருடைய கபரை விசாலமாக ஆக்கி வைப்பாயாக. வ நவ்விர் லஹு ஃபீஹி, அதுல ஒளியை பிரகாசத்தை ஏற்படுத்துவாயாக. இவ்வளவும் கேட்கிறாங்க. இது அரபியில நீங்கள் மனப்பாடம் பண்ணி கொள்ளலாம், மனப்பாடம் பண்ணி கேட்கலாம், அல்லது நம்ம கேட்கலாம், எல்லாம் மன்னிப்பாயாக அவருடைய கபரை. ஒரு பொதுவான துவா தானே, அதை சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து வந்து துவாவை சொன்னால் அதற்குரிய நன்மை கிடைக்கும். அதை சொல்ல தெரியல, மனப்பாடம் பண்ணி கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த கருத்தை உள்வாங்கி கொண்டு, யா அல்லாஹ் இவரை மன்னிப்பாயாக ஒன்னு, இவருடைய தகுதியை உயர்த்துவாயாக ரெண்டு, இவருடைய இவருக்கு பிரதிநிதியை இங்கு விட்டு வைப்பாயாக என்பது மூணு, அவரையும் எங்களையும் மன்னிப்பாய், நம்மளையும் சேர்த்துக்கிறது. இப்ப முதல் மன்னிக்கிறது அவருக்கு மட்டும், இப்ப ரெண்டாவது கேட்கும் பொழுது எங்களுக்கும் அவருக்கும் மன்னிப்பாயாகங்கிறது மூணு, அவருடைய கபர்ல விசாலமாக்குவாயாக என்பது நாலு, அந்த கபருக்குள்ள ஒளியை பிரகாசத்தை ஏற்படுத்துவாயாக என்பது அஞ்சு. இந்த கோரிக்கைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த உடனே செய்திருக்கிறார்கள் என்ற hadees வந்து சஹீஹ் முஸ்லிம்ல 1528வது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது.